Hi, welcome to late talkies. சொந்த குடும்பத்தில் கூட என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, சசிகலா கும்பலை விட்டு வெளியே வான்னு அசிங்கமாக பேசுகிறாங்கன்னு கூறியிருக்கிறாரு C R Saraswathi. சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் அதிமுக பிரமுகரும் நடிகையுமான சி ஆர் சரஸ்வதிக்கு மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல பல பேர் கால் பண்ணி சரசு என்னை கொஞ்சம் உரசுங்கிற மாதிரி கேவல கேவலமா கேட்டிருக்கிறானுங்க. இது குறித்து காவல் நிலையத்தில் அவர் புகார் வேறு அளிச்சிருக்கிறாரு. போலீசார் விசாரணை நடத்தும் பொழுது அந்த நாலு பேரும் தங்களுடைய அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதாலையும் பட்டதாரிகள்னாலையும் இள வயதினாலையும் அந்த காரணத்தினால அவங்களை விட்டுட்டாங்க போல. வெறும் மன்னிப்பு கடிதம் மட்டும் எழுதி வாங்கிட்டாங்க. அப்படி இருந்தும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வரும்பொழுது சசிகலா கும்பல் பற்றி திட்டிகிட்டே வெளியே போயிருக்கிறானுங்க. அதிமுக சசிகலா அணி ஓ பன்னீர்செல்வம் அணின்னு இரண்டா பிரிந்த நிலையில C R Saraswathi தொடர்ந்து சசிகலாவை ஆதரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு நாட்களாவே வீட்டுல முடங்கி போய் கிடக்காங்க. சசிகலாவுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வளையம் உருவாயிருக்கு. ஆனா இது கூட தெரியாம காசை வாங்கிட்டு சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க C R Saraswathi. இதனால தினைக்கும் பல வகையான எதிர்ப்பு குரல்கள் வந்துட்டே இருக்கு. சமூக வலைதளங்கள்ல சில தினங்களுக்கு முன்னாடி சி ஆர் சரஸ்வதியோட அந்த தொலைபேசி எண்ணும் பரவப்பட்டுச்சு. இதனை அடுத்து தான் யாரோ போன் போட்டு தன்னை கண்டபடி திட்டுவதா C R Saraswathi பத்திரிகையாளர் முன்னாடி குற்றம் சாட்டினாங்க. அவர்கள் கேட்கும் கேள்வியை தன்னால் எதிர்கொள்ளவே முடியல, ரெண்டு நாட்களா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னு C R Saraswathi ஆதங்கமா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. C R Saraswathi சேர்ந்த குடும்பம் எல்லாரும் C R Saraswathi ஒதுக்கியே வச்சுட்டாங்களாம். இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்குள்ள உள்ள வராத, காசு பணம் அரசியல்னா அங்கிட்டே போயிரு, பன்னீர்செல்வத்துக்கு சப்போர்ட் பண்றதா இருந்தா இங்க வா, உன்னால எங்களையும் அசிங்கப்படுத்துறாங்கிற மாதிரி சி ஆர் சரஸ்வதியை மேய்ஞ்சு எடுத்துட்டாங்க போல. இதனால C R Saraswathi என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. பன்னீர்செல்வத்துக்கு ஓலை விட்டுருக்குறாங்க போல. சீக்கிரமே பன்னீர்செல்வத்தோடைய C R Saraswathi ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you, thanks for வாட்சிங்.